Dinamalar நேயர்களுக்கு சித்ரா மித்ராவின் அன்பு வணக்கம். என்னப்பா மித்ரா, இலைக்கட்சியோட மாஜி திருமண நிகழ்ச்சியெல்லாம் முடிஞ்சதோ அசம்பிளி எலெக்ஷனுக்கு வந்துட்டு பரபரப்பா வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டாராமே.
ஆமாப்பா, அந்த நிகழ்ச்சிக்கு நானும் போயிருந்தேன். என்னன்னா பூத் கமிட்டி நிர்வாகிகள் இருப்பாங்கல்ல, அவங்கெல்லாம் எப்படி வேலை செய்யணும்னு சொல்லிட்டு ஒரு பாடமே எடுத்திருக்காரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள எல்லாத்தையும் கூப்பிட்டுட்டு மாவட்டம் முழுக்க எங்கெங்க பூத் வைக்கணும், எத்தனை நிர்வாகிகள் வருவாங்க, வாக்காளர்களை எப்படி நம்ம வந்து சரி ப சரி பார்க்கணும் அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருக்காராமா. அது மட்டும் இல்லாம பூத் கமிட்டிக்கு புதுசா நிர்வாகிகள் வந்திருப்பாங்கல்ல, அவங்களெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா சீனியர் வந்து அரவணைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காராமா. இப்ப பூத் கமிட்டியில வந்து வேலை பார்க்குறவங்க ஒரே இடத்துல இருந்து வேலை பார்க்காம களத்துல இறங்கி வேலை பார்க்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காராமா. என்னுடைய பூத்தா இருந்தாலுமே ஆஹ் வேலை பார்க்குறவங்களுக்கு தான் பொறுப்பு அப்படின்றத மனசுல வச்சுக்கிறணும் அப்படின்ற மாதிரியே பேசியிருக்காராமா. அதுக்கப்புறம் இதுதான் பெரிய விஷயமே என்னன்னா, நல்லா ஒர்க் பண்றவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா போஸ்டிங் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி உத்தரவாதம் கொடுத்துருக்காராமா. எலெக்ஷன்ல ஜெயிச்சுட்டா நம்ம வந்து கண்டிப்பா உள்ளாட்சி தேர்தல் நடத்துவோம், அதுக்கப்புறம் ஆஹ் கூட்டுறவு சங்கம் தேர்தலும் நடத்துவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காராமா. அதுல வாய்ப்பு கிடைக்கணும்னு சொல்லியிருக்காரு. நல்லா வேலை பார்க்குறவங்களுக்கு பெரிய பரிசு காத்து இருக்குன்னு சொல்லியிருக்காரு. அதனால பார்த்தீங்கன்னா ரத்தத்தின் ரத்தங்கள் ரொம்பவும் உற்சாகத்துல இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு மாதிரியே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் கண்டிப்பா வெற்றி பெறணும் அப்படின்றதுக்காக போட்டி போட்டு வேலை பார்த்துட்டு இருக்காங்க. என்னப்பா இலைக்கட்சிக்காரங்க வேகத்தை பார்த்து ஆளுங்கட்சிக்காரங்க மிரண்டு போயிருக்காங்களாமா?
ஆமாப்பா, நீங்க கேட்கறது கரெக்டு தான். இலைக்கட்சியோட பூத் கமிட்டி பார்த்தீங்கன்னா அந்த லெவல் ஸ்ட்ராங்கா இருக்குதாமா. ஆளுங்கட்சியில பார்த்தீங்கன்னா சில வார்டுகளில் வந்து இன்னும் கிளை செயலாளர்களே இல்லையாமா. சில நாட்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஆளுங்கட்சிக்காரங்க வந்து பத்து தொகுதி நமக்கு நாமே அப்படிங்கிற மாதிரிலாம் பிரச்சாரம் செஞ்சாங்களாமா. பட் இப்போ பார்த்தீங்கன்னா அரசியல் சூழலையும் மக்கள் மனசையும் புரிஞ்சுக்கிட்டு அஞ்சு தொகுதி ஜெயிச்சாலே பெருசுப்பா அப்படிங்கிற மாதிரிலாம் வந்துட்டு அவங்களுக்குள்ளேயே முணுமுணுக்கிறாங்களாமா. அது மட்டும் இல்லாமல் இப்போ இருக்கிற சூழ்நிலையை பார்த்து மூணு தொகுதி ஜெயிச்சாலே பெருசு அப்படிங்கிற மாதிரி இப்போ ஆளுங்கட்சிக்குள்ளேயே வந்துட்டு முணுமுணுக்கிறாங்களாமா. என்னப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன்ல வந்துட்டு ஆளுங்கட்சிக்குள்ளேயே வந்துட்டு முக்கிய புள்ளிகள்லாம் வந்துட்டு சீட் வேணும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு முட்டலும் மோதலுமா இருக்கிறாங்களாமா.
அதுவா தொகுதியில போட்டி போடுறதுக்கே ஆளுங்கட்சியில வந்து தகுதியான ஆள் இல்லையாமா. அதனால ரெண்டு எழுத்து டீம் வந்து பார்த்தீங்கன்னா ஆலோசனை கூட்டம் வச்சு யாரை நிக்கலாம்னு சொல்லிட்டு ஆஹ் பேசிட்டு இருக்காங்க. ஆஹ் கமல் கட்சியில இருந்து வந்தவர் பார்த்தீங்கன்னா சிங்காநல்லூர் வேணும்னு கேட்கிறாராமா. இதே இது இலை கட்சியில இருந்து வந்தவர் பார்த்தீங்கன்னா எனக்கு வடக்கு இல்லைன்னா கவுண்டம்பாளையம் தொகுதியை கொடுங்கன்னு கேட்கிறாரு. மேட்டுப்பாளையத்துல வந்து பார்த்தீங்கன்னா மூன்று எழுத்துக்காரருக்கு வந்து திருப்பியும் சான்ஸ் கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆலோசனை நடத்திட்டு இருக்காங்க. வடக்கு தொகுதியை கைப்பற்றுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கார்பரேஷன்ல இருக்க ரெண்டு எழுத்து பெயர் கொண்ட மண்டல தலைவர் வந்து மூவ் பண்ணிட்டு இருக்காரு. தெற்கு தொகுதியை கைப்பற்றுறதுக்கு சின்னவருக்கு இடதுபுறமாவும் வலதுபுறமாவும் இருக்க ரெண்டு மினிஸ்டர்கள் இருக்காங்களா, அவங்களோட ஜாதியை சேர்ந்த நிலைக்குழு தலைவர் ஒருத்தவர் மூவ் பண்ணிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் பட்டியலினத்தை சேர்ந்த ரெண்டு நிலைக்குழு தலைவர்கள் வந்து வால்பாறையை குறி வச்சிருக்காங்க. ஆனா இங்க யாரு சொல்ற பேச்சை கேட்குறாங்களோ அவங்களுக்கு தான் சீட் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்களாமா. ஏன்னா ஒரு சில பேர் எம்எல்ஏ ஆகிட்டா மினிஸ்டர் போஸ்டிங்க்கு வந்து மூவ் பண்ணுவாங்களாமா. அதனால வந்து பார்த்தீங்கன்னா மூன்றெழுத்துக்காரரோட கெத்து போயிடும்னு சொல்லிட்டு யாரு கட்டுப்பட்டு நடக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் சீட்டு அப்படின்ற மாதிரி உடன்பிறப்புகள் பேசிட்டு இருக்காங்க. சரி, இதெல்லாம் விடுங்க. சிங்காநல்லூரை சேர்ந்த லேடி கவுன்சிலரோட கணவர் ஒருத்தவர் தள்ளுவண்டி வச்சிருக்காங்களா, அவங்ககிட்ட எல்லாம் லஞ்சம் கேட்டுட்டு இருக்காராமா.
அதுவா, சிங்காநல்லூர்ல இருந்து ராமநாதபுரம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா எண்பது தள்ளுவண்டி கடைகள் இருக்குது. இந்த எண்பது தள்ளுவண்டி கடைக்குமே வந்துட்டு சிங்காநல்லூர் போலீஸ்காரங்க வந்துட்டு ஒவ்வொரு கடைக்காக போய் இங்கே நீங்கள் கடை நடத்தக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வார்னிங் கொடுத்துட்டு வந்திருக்காங்க. உடனே அந்த கடைக்காரங்களாம் என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு கார்பரேஷன்ல இருந்து அடையாள அட்டை கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி எடுத்து காமிச்சிருக்காங்க. அதை கண்டுக்காம போலீஸ்காரர் வந்துட்டாராமா. இதனால அந்த வியாபாரிகள் எல்லாம் வந்துட்டு ஒன்று சேர்ந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிருக்காங்க. போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனது போலீஸ்காரங்க அதை பார்த்துட்டு நீங்கள் வந்து கவுன்சிலர் கிட்ட போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்களாமா. இவங்கெல்லாம் இந்த வியாபாரிகள்லாம் என்ன பண்ணியிருக்காங்க, உடனே கவுன்சிலரோட ஆஃபீஸ் போயிருக்காங்க. அங்கே அந்த பெண் கவுன்சிலரோட ஹஸ்பண்ட் வந்து இருந்திருக்கிறாரு. அந்த பெண் கவுன்சிலரோட ஹஸ்பண்ட் வந்துட்டு இந்த கடைக்காரங்க கிட்ட வந்துட்டு பஞ்சாயத்து பேசியிருக்கிறாரு. ஒவ்வொரு கடைக்காரங்களும் எங்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி கட் அண்ட் ரைட்டா பேசியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம அந்த கடைக்காரங்களுக்கு வந்துட்டு ஒரு பட்டியலே கொடுத்து லஞ்சம் கேட்டிருக்கிறாரு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, காலையில இருந்து நைட்டு வரைக்கும் அந்த கடை நடந்துச்சுன்னா அதுக்கு ஒரு வகையான அமௌண்ட்டும், அதே மாதிரி மதியம் மட்டும் நடந்துச்சுன்னா அதுக்கு ஒரு வகையான அமௌண்ட்டும், நைட்டு மட்டும் நடந்துச்சுன்னா அதுக்கு ஒரு வகையான அமௌண்ட் அப்படிங்கிற மாதிரி அப்படியே பிரிச்சு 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 லஞ்சம் கேட்டிருக்கிறாரு. இதெல்லாம் பார்த்து அந்த மக்கள் வந்துட்டு அரண்டு போயிட்டாங்களாமா. அது மட்டும் இல்லாமல் மாசம் மாசம் இந்த அமௌண்ட் வந்து நீங்கள் கரெக்டாக கொடுத்தாதான் வந்து அங்கே கடை நடத்த முடியும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லியிருக்கிறாரு. இதெல்லாம் கேட்டுட்டு அந்த வியாபாரிகள்லாம் வந்துட்டு என்னடா கொடுமை அப்படிங்கிற மாதிரி வந்துட்டாங்களாமா. அதெல்லாம் இருக்கட்டும் விட்டு இந்த கார்பரேஷன் பட்ஜெட் டேட்டை வந்து ஏன் மாற்றி வச்சாங்க? ஏதாவது வில்லங்க இருக்குதா அதில்?
ஓ, அதுவா என்னன்னா போன மாசம் வந்து கவுன்சிலர் மீட்டிங் நடந்திருக்கு. அந்த கவுன்சிலர் மீட்டிங்ல ஆளுங்கட்சியை சேர்ந்த கூட்டணி கட்சிக்காரங்க இருக்காங்கல்ல, அவங்க வந்து கலவரம் பண்ணிட்டாங்க. அதனால பார்த்தீங்கன்னா ஆளுங்கட்சிக்காரங்க ரொம்பவும் தர்ம சங்கடத்துல இருக்காங்களாமா. இப்ப பார்த்தீங்கன்னா சட்டசபை நடந்துட்டு இருக்குல்ல, அதனால இது வந்து பார்த்தீங்கன்னா சட்டசபையில வந்து எதிரொலிக்கும், ஏதாவது பிரச்சனை வருமா அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டு இருக்காங்களாமா. அதனால ஒரு மணி நேரத்துக்குள்ள மீட்டிங்கை முடிச்சுட்டு பட்ஜெட் தாக்கல் செய்யணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்களாமா. இருந்தாலும் கவர்மெண்டோட கவனத்தை ஈர்க்கணுன்றதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க இருக்காங்கல்ல, அவங்க வந்து ஏதாச்சும் ஒரு வேலை செய்யணும்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அனைத்து கட்சி கூட்டம் நடத்தணும் அப்படின்றதுக்காக பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இதுல காங்கிரஸ் கட்சிக்காரவங்க ஒத்துழைக்கிறாங்களாமா, மதிமுக கட்சிக்காரங்க ஒத்துழைக்கிறது இல்லையாமா. அதனால என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஆளுங்கட்சியில பெரும்பான்மை இருக்கிறதுனால ஆல்பா சிஸ்டத்தின் மூலமா எல்லா தீர்மானத்தையும் நிறைவேற்றலாம்னு பேசிட்டு இருக்காங்க. இதுல இன்னொன்னு சூட்சமும் இருக்கு. அது என்னன்னா ஏடிஎம்கே கவுன்சிலர் ஒருத்தவரை பார்த்தீங்கன்னா ரெண்டு மீட்டிங்க்கு சஸ்பெண்ட் பண்ணி வச்சிருக்காங்க. ஆல்ரெடி ஒரு மீட்டிங்க்கு அவர் வரலையாமா. இப்போ இந்த மாசம் ரெண்டு மீட்டிங் நடக்க போதாமா, இதுலயே அவர் கலந்துக்க போறது இல்ல. ஆனா இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பட்ஜெட் கூட்டம் வந்து நடக்க போகுது, கண்டிப்பா இவர் வருவாருன்னு சொல்லிட்டு எல்லாரும் எதிர்பார்க்கறாங்க. அந்த மீட்டிங்ல பேசுவாருன்னு எதிர்பார்க்கறாங்களாமா. இது இவருக்காக தான் இந்த பட்ஜெட் கூட்டம் இருக்குல்ல, இதை வந்து தள்ளி வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஆளுங்கட்சிக்காரங்களே பேசிட்டு இருக்காங்க. என்னப்பா சனிக்கிழமை யாராச்சும் பெட்டியை தூக்கிட்டு தாலுகா ஆஃபீஸ் பக்கம் வந்தீங்கன்னா அவங்க காலை உடைச்சிருவேன்னு சொல்லிட்டு அங்க இருக்க ஆஃபீஸர் வார்னிங் கொடுத்தாராமா, அது என்ன கதை?
அதை ஏன் கேட்குறப்ப, வடக்கு தாலுக்கா ஆஃபீஸில் வந்துட்டு இந்த ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறாங்கல்ல, அவங்களாம் வந்துட்டு ஸ்பெஷல் வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க போல இருக்குது. நம்ம கூட இதை போன வாரம் பேசியிருந்தோம் தெரியுமா? இதை கேட்ட கலெக்டர் ஆஃபீஸில் இருக்கிற ஒரு ஆஃபீஸர் வந்துட்டு இந்த சம்மந்தப்பட்ட ஆஃபீஸரை கூப்பிட்டு வார்ன் பண்ணி அனுப்பியிருக்கிறாரு. இவர் உடனே டென்ஷன் ஆகிட்டு அந்த தாலுக்கா ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற ஊழியர்களெல்லாம் கூப்பிட்டு யாராச்சும் சனிக்கிழமை பெட்டி எடுத்துட்டு வந்தீங்க காலை உடச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊழியர்களை வந்துட்டு வார்ன் பண்ணி அனுப்பியிருக்கிறாராமா. இதனால அந்த தாலுக்கா ஆஃபீஸில் வேலை பார்க்குற ஊழியர்களெல்லாம் வந்துட்டு எல்லாம் அரண்டு போயிருக்கிறாங்களாமா. அதெல்லாம் இருக்கட்டும்ப்பா, இந்த புதுசாக வந்திருக்க வட்டார போக்குவரத்து அதிகாரிகளுக்குன்னு சொல்லிட்டு தனியாக ரேட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்களாமா.
ஓ, அந்த கொடுமையா? அந்த கொடுமையை ஏன் நீ கேட்குற? ஆல்ரெடி பார்த்தேன்னா அவங்க ஒரு பல லட்சங்கள் லஞ்சமாக கொடுத்து தான் இந்த போஸ்டிங்க்கே வந்திருக்காங்க. இப்போ இதுக்கப்புறம் அவங்க லஞ்சம் வாங்குவாங்கல்ல, அதுல ஒரு தொகையை வந்து கண்டிப்பாக கொடுக்கணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்களாமா. அப்படி நீங்க கொடுக்கலைன்னா ஊரை விட்டு உங்களை ஊரை வந்து தூக்கி அடிச்சிருவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்களாமா. இதனால போக்குவரத்து வட்டாரத்துறை அதிகாரிகள் இருக்காங்கல்ல, அவங்க ரொம்பவும் ஏன்டா இங்க வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிட்டு இருக்காங்களாமா. போலீஸ் துணை கமிஷனரிடமே மனு கொடுத்தா கூட சுந்தராபுரம் ஸ்டேஷன்ல எந்த ஒரு ஆக்ஷனுமே எடுக்கிறது இல்லையாமா. அந்த அளவுக்கு கட்ட பஞ்சாயத்து நடக்குதுன்னு சொல்றாங்க, உண்மைதானா?
ஆமாப்பா, நீ சொல்றது கரெக்டு தான். சுந்தராபுரத்தில் இருக்கிற ரெண்டு எஸ்ஐ வந்துட்டு பப்ளிக்கை வந்துட்டு மதிக்கிறதே இல்லையாமா. பப்ளிக் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா எந்த ஒரு ஆக்ஷனுமே எடுக்கிறது இல்லையாமா. அது மட்டும் இல்லாமல் இதை சார்ந்து விசாரிங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னால் நீ இன்னைக்கு போயிட்டு நாளைக்கு வா அப்படிங்கிற மாதிரி பப்ளிக்கை வந்துட்டு இழுத்தடிக்கிறாங்களாமா. இது மட்டும் இல்லாமல் அந்த ஸ்டேஷனோட இன்ஸ்பெக்டர் வந்துட்டு ஆக்டிவாக இருந்தாலுமே அவரோட காதுக்கு வந்துட்டு இந்த மாதிரி எந்த தகவலுமே போகாத மாதிரி அந்த ஸ்டேஷனவே வந்துட்டு கண்ட்ரோலில் வச்சிருக்கிறாங்களாமா. துணை கமிஷனர் கிட்ட போய் மனு கொடுத்தாலுமே வந்துட்டு எந்த ஒரு ஆக்ஷனுமே எடுக்கிறது இல்லையாமா. காசு கொடுத்தாதான் வேலை நடக்கும் அப்படிங்கிறத வந்துட்டு சொல்லாம சொல்லிட்டு இருக்கிறாங்களாமா. இதனால வந்துட்டு சுந்தராபுரத்தில் இருக்கிற பப்ளிக் வந்துட்டு அங்கே போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கே பயப்படுறாங்களாமா.
இதே மாதிரி பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் உங்களை அடுத்த வாரம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சித்ரா மித்ரா.